நான் எல்லாருக்கும் சாதி இருக்கு, இவ்வாறுக்கு எல்லாருக்கும் சாதி இருக்கு. அதனால சாதியை குறித்து பேசுவதற்கு எங்களுக்கு தகுதி இருக்கு, திறமை இருக்கு, அந்த வண்ணம் இருக்கு. ஏன்னா அறுபது ஆண்டு காலத்துல இந்த மக்களை சீரழிச்ச, குறிப்பா முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சீரழிச்ச ஒரே சக்தி சாதிக சக்தி மட்டும்தான். அப்ப அதை சண்டை போடாத போது விடுதலை இல்லை, நாங்க நம்ம உறுதியா இருந்தோம். என்ன காரணம் யோசிச்சு பாரு. வீசிய முறுக்கிட்ட மானா நடத்துவாங்க. இங்க மதுரைக்கு பக்கத்துல மானா நடத்துவான். மானா நடத்தி நாங்க சாதியில பெரிய ஆளு, வீசிய முறுக்கி நிப்ப சாதியில பெரிய ஆளு. நேர மானா நடத்தி ரெண்டு லட்சம் பேர் கூட்டத்தை கோட்டு பிரியாணி கொடுத்து கூட்டம் கூட்டிடுவான். கூட்டம் கூட்டி தீர்மானம் என்ன தெரியுமில, வருகிற அமைச்சரவையில் ரெண்டு அமைச்சர் எங்க சாதிக்க வேண்டும். இது எல்லாம் சாதிக்கு பொருந்து. நேர போவான், சாதி பெருமை வச்சு ஒட்டு மொத்தம் கூட்டிட்டு தலைவர் கோபாலபுரத்துக்கு போவாரு. இங்க இருந்து புலியா போறவரு கோபாலபுரத்துக்கு உள்ள போகும்போது பூனையா மாறிவாரு. ஐயா கருணாநிதி, எங்கல்ல அஞ்சு அஞ்சு மாவட்டத்துல எங்க சாதிக்கார பாருங்க படுத்த செல்வாக்கோடு இருக்கான். எப்படி பெரிய செல்வாக்கோடு இருக்கான். ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டுங்க ஐயா, அது என் பையனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த முட்டாப்பையில இருக்காங்க யார் அவனத்தவன் தலைவன் அந்த முட்டாப்பையில நான் சொல்றதை கேட்டு நிப்பா. எப்படி முப்பது கோடி இருக்க நாங்க, எனக்கு மூணே மூணு எம்எல்ஏ சீட்டு. யார்கிட்ட? இந்த நாட்டுக்கு பிழைப்பு நடத்தி வயிறை கழுவி பிழைப்பு நடத்த வந்த கருணாநிதிட்ட போய் குடியில் மூத்த குடிமணிக்கு ஐயா ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு. நீ தோற்பது, நீ நிற்பது, நீ ஏந்துவது பிச்சை இல்ல. எந்த சாதியை சொல்லி நீ பிச்சை ஏந்துகிறாயோ அத்தனை சாதிக்காரன் அதுக்கு கையில பிச்சை ஓட கொடுத்து ஐயா கருணாநிதி இங்க பிச்சை ஏந்த வச்சிருக்கலாம். இங்கெல்லாம் வீரத்தும் வீரமா போய் கோபாலபுரம் போகும்போது இங்க புலியா புறப்படுற கோபாலபுரமா பூனையா போயிடலாம். இது இன்னொரு பக்கம் போவாங்க. இருந்து யாரு ஐயா செங்கோட்டையன் அமைச்சர், உங்களுக்கு தெரியும், அவருக்கு பெருமை இருக்கு. அந்த மனிதன் மீது தனிப்பட்ட மரியாதை உண்டு எனக்கு. ஆனா அந்த மனிதன் தான் முத முதன்னு செல்வி ஜெயலலிதா கார்டை பார்த்து கும்பிட்டுவேன். மத்தவன் எதையே கும்பிட்டான். ஜெயலலிதா மூஞ்சியை பார்த்தா, முகரை பார்த்தா, எங்கேயே பார்த்தான். இவனா கார் டயரை பார்த்து கும்பிட்டான். கும்பிட்டுட்டு அடுத்த நாள் கூட்டம் எங்க தெரியுமா? கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம், கொங்கு வேளாள கவுண்டர்களின் இன எழுச்சி மாநாடு. தலைவர் உரையாற்றுகிறார்கள். தருமபுரி தொடங்கி கோவைத்துறை ஏழு மாவட்டங்களில் கவுண்டர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். இருப்பதில் ஆறு கோடியில் ஒரு கோடி கவுண்டர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று பெருமையோடு சொல்கிறேன். வந்த ஒட்டுமொத்த கவுண்டர் கூட்டம் விசில் பின்னுது. ஐயா இது மாதிரி தலைவர் என்ன? தலைவன் கிளம்பி போனான். மத்த சாதிக்காரன் பள்ளரு பறையரு தேவர் கோனாராவது ஜெயலலிதா மூஞ்சியை பார்த்து கும்பிட்டான். ஆனா கவுண்டர் தளபதி ஜெ ஐயா செங்கோட்டையன் ஸ்ட்ரைட்டா போய் ஆமா ஜெயலலிதா கார் டயரை பார்த்து கும்பிட்டாரு. அதுக்கு வருத்தப்படுறது யார் தெரியுமா? ஒரு கோடி கவுண்டரு டே மூதேவி ஒட்டுமொத்த கவுண்டரையும் போய் ஜெயலலிதா கால் டயருக்கு கீழே அடிமையா வச்சுட்டேன்னு கேட்டிருக்கேன். ஆனா யாருக்கு கேட்கல. காரணம் என்ன தெரியுமா? கட்சியில் இருந்தா ஒரு கக்கூஸ் கான்ட்ராக்ட், ஒரு சைக்கிள் கான்ட்ராக்ட், ஒரு பஸ் கான்ட்ராக்ட், ஸ்டேஷனுக்கு போனா ஒரு பஞ்சாயத்து பேசலாம். இந்த அற்ப ஆசைக்கு இந்த அற்ப ஆசைக்கு உன்னையும் என்னையும் வளர்த்து விட்டான். இந்த நாடு சுடுகாடாய் மாறி நின்றது. உண்மையில் இந்த நாடு சுடுகாடா? யோசிங்க உறவுகளே. அதைத்தான் என் தம்பி வினோதன் அழகாக பேசினான். இந்த நாட்டின் சட்டத்திட்டங்கள் யாருக்காக வந்தது? தம்பி நீ கவலைப்படாத. கம்முதியுடைய நான் இன்னைக்கு கூட்டத்தில் பேசுறேன். ஏன் நான் யாருங்கிறத உளவுத்துறை உங்களுக்கு தெரியாட்டாலும் இந்த உளவுத்துறை வீடியோவுக்கு தெரியும். இந்த அறிவிச்சவங்க வருத்தான் வந்தான், இவன் யாருக்கும் விசாரிச்சு சொல்லுங்க தெரியும். ஐயா நல்லா குறிச்சுக்கிறீங்க தம்பிகள், நாளை நாளை மறுநாள் போய் இதே கமுதி கமுதி துணை ஆய்வாளர் போய் ஐயா எங்களுக்கு அதானி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் வேணும்னு கேளுங்க. மறுநாள் ஆர்ப்பாட்டம் வரும். எப்படின்னு கேக்குறியா? ஒரு கூடுதல் வரி சொல்லு. எங்க அண்ணன் அறிவிச்செல்வத்திட்ட சொன்ன, நீ இங்க ஆர்ப்பாட்டம் கொடுக்காட்டா வள்ளுவர் கோட்டத்துல உன்னை கண்டிச்சு ஆர்ப்பாட்டமான்பா. அடுத்த நாள் டிரான்ஸ்பர். எப்படி நமக்கு இல்ல ஐயா கமுதி கோட்டை ஆய்வாளர் இங்க இங்க வந்துருவாரு, வேற வழி இல்ல. ஒருத்தர் லஞ்சம் வாங்குவான், பணம் வாங்குவான், தான் வேலையே போற அளவுக்கு லஞ்சம் வாங்க மாட்டான். நீ அடிமடியில கைவி. நான் இந்த கூட்டத்தை சொல்றேன், எல்லாரும் எல்லாத்தையும் போய் இப்ப இந்த கூட்டம் நடக்கும் போது தோழர்கள் எல்லாம் போய் எல்லா நிறுவனத்தையும் கடையிட்டு போய் நான் பிச்சை ஏந்தினேன். என் தோழர் ராஜுதான் லஞ்சம் வாங்கினவன் யாரு? அரசு அதிகாரி. நேரா போனாரு, ஐயா இந்த கூட்டத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணுங்க ஐயா. எதுக்கு? உண்மையிலேயே நாங்க செக் பண்ணோம், மானம் ரோசம் உள்ள அரசு அதிகாரி என்ன பண்ணிருக்கணும்? மானம் ரோசம் இருந்தா என்கிட்ட என்ன நீ கூட்டத்துக்கு கேட்கிற அப்படி என்ன பண்ணிருக்கணும்? நம்மளை கூப்பிட்டு நீ அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுக்கிறாய், கூட்டத்துக்கு பணம் கொடுக்க முடியாது சொல்லியிருக்கணும். ஆனா எல்லா அயோக்கிய பையனும் ஐயா ரெண்டு ரூபா தர்றேன், டே நீ வாங்குற சம்பளம் பதினெட்டாயிரம், எப்படி கட்சிக்கு ரெண்டாயிரம் எழுதி கொடுக்குற? எவனா கேட்டானா? வாங்குற சம்பளம் பதினெட்டாயிரம், கட்சிக்கு எப்படி நீ ரெண்டாயிரம் எழுதி கொடுக்குற அப்படின்னா அரைக்காசு சம்பளம் அரசாங்க சம்பளம், கால் காசு சம்பளம் கவர்மெண்ட் சம்பளம்னு ஒன்னெல்லாம் கற்பனை பண்ணி பண்ணி வளர்ந்து நீ ஓடாயிட்ட, அவன் பெருச்சாலி ஆயிட்டான். இன்னைக்கு எப்படி நீங்க எல்லாம் வெறும்